அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் நான் உதயா வேளாளர், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தகவல் மற்றும் செய்தி ஊடக பிரிவு செயலாளர். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு. இது முதல் நம்ம எதுக்கு எடுக்கணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எதுக்காக எடுக்கணும், இதனுடைய பலன் என்ன அப்புறம் கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்த்துக்கிறணும். அது பார்த்தோன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு ஒரு குழு இருக்குது. அந்த குழுவில் எத்தனை விழுக்காடு மக்கள் அந்த ஒரு குழுவை சார்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அந்த குழுவில் உள்ள உட்பிரிவுகளாக இருக்கட்டும், அந்த ஒரு மொத்த குழுவாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு ஒரு கோட்டில் வந்து இணைஞ்சு நிற்பாங்க. அப்படி நிற்கும்போது அதில் தான் வந்து ஒரு குழு, ஒரு ஜாதி அப்படின்னு சொல்லி நம்ம அடையாளப்படுத்தப்படுறோம் நம்ம எல்லாருமே. இது மாதிரி நம்ம தமிழகத்தில் வந்து தமிழ் ஜாதிகளாக இருக்கட்டும், தெலுங்கு ஜாதிகளாக இருக்கட்டும், கன்னட ஜாதிகள், மலையாள ஜாதி இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நானூறு நானூற்றி இருபது ஜாதிகளுக்கு மேலே கணக்கிடப்பட்டு இருக்கிறது இது வரைக்குமே, சின்ன சின்ன சிறு சிறு சாதிகளாக. அவ்வாறு இருக்க இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து, அதாவது இந்த மக்களுடைய எண்ணிக்கையை எடுத்து இந்த குழு மக்கள் இந்த குழு மக்கள் அப்படின்னு தனியாக பிரித்து இந்த குழுக்களில் இவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா, வெள்ளாளரில் வந்து ஒரு இவ்வளோ ச சதவீதம், அப்புறம் மறவர்கள் இனத்தில் வந்து இவ்வளோ சதவீதம், அப்புறம் வெள்ளாள கவுண்டர்கள் இந்த இவ்வளோ சதவீதம், ஆசாரி, அப்புறம் இந்த மாதிரி நாடார், நாயுடு, கம்மாவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இனக்குழுக்களை அடையாளப்படுத்தி அவருடைய மக்கள் தொகையை கணிசமாக இவர்கள் எவ்வாறு இருக்கிறார்கள், எத்தனை மக்கள் தொகை இருக்கிறது என்பதை இருப்பது எடுப்பு கணக்கெடுப்பது தான் இந்த ஜாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு நம்ம இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ ஜாதி ஜாதிகள் என்ன, குழுக்கள் என்ன பார்த்தாச்சு, இதோடைய கணக்கெடுப்பு எதுக்காக எடுக்கப்படுகிறதுன்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த கணக்கெடுப்பின் மூலம் என்ன ஜாதிக்கு சாதிக்க போகிறோம் அப்படின்னு நிறையா பேர் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு குழுக்களுடைய ஒட்டுமொத்த எண்ணிக்கையை துல்லியமாக கணக்கிட முடியும். அதாவது மிக துல்லியமாக பண்ணுற முடியாது, ஒரு சில குளறுபடிகள் இருக்கலாம், சரிங்களா? மிக துல்லியமாக எடுத்து விட முடியாது, இருந்தாலும் ஒரு கணிசமான உறுதித்தன்மையோடு எடுக்க முடியும். இது எதுக்காக எடுக்கப்படுகிறதுன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சமுதாயத்திலுமே வந்து வறுமை கோட்டு கீழ் வறுமை கோட்டுக்கு மேல் என்ற நிலைத்தட்டு மக்கள் வாழ்ந்து கொண்டு இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள், சரிங்களா? இப்போ நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களாக பார்க்கும்போது எஸ்சி கட்டகையில் வர எல்லாருமே வந்து அவங்க வந்து சாதாரண வாழ்க்கை இன்ன வரையும் வாழ்ந்து வரும் நபர்களும் இருக்காங்க. அவர்களே வந்து மல்டிபிள் கேட்டகரியில் வந்து உயர்ந்தவங்களும் இருக்காங்க இன்னமும், புரியுங்களா? அதாவது இன்னமும் அந்த ஷெட்யூல் காஸ்டில் இருக்க மக்கள் கலெக்டராகவும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து கடைக்கோடி பாவம் கஷ்டப்படுற மக்களாகவும் இருக்காங்க, பாமர மக்களாகவும் இருந்துட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? அதே போல தான் மேம்படுத்தப்பட்ட மக்கள் சொல்கிறோம்ல, பா backward class, other backward class சொல்கிறோம்ல, அவர்களிலும் கோடீஸ்வரர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதே இனத்தில் மேம்படுத்தப்பட்ட மக்கள், வறுமை கோட்டு கீழும் உள்ள மக்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க, சரிங்களா? இவர்களை கணக்கிட்டு எவ்வாறு கணக்கிட போகிறோம் அப்படிங்கும்போது வறுமை கோட்டுக்கு மேல் வறுமை கோட்டுக்கு கீழ் இவர் ரெண்டு இரண்டு வகைகளாக பிரிக்க வேண்டும். ஒரே சமுதாயத்தில் வறுமை கோட்டுக்கு இத்தனை கீழே இத்தனை எத்தனை சதவீதம் மக்கள் இருக்காங்க என்றும், வறுமை கோட்டுக்கு மேல் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்றும் நம்ம கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு ஏற்றால் போல் சலுகைகளும் நம்ம அரசு மானியங்களும் உதவிகளும் வழங்கப்பட வேண்டும். வழங்குவதற்காகத்தான் இந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்று பல நாட்களாக நாங்கள் கூறிக்கொண்டு வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி மதுரையில் நடந்த சாரி கோயம்புத்தூரில் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஏற்பாட்டில் கூட கூட்டப்பட்டிருந்த சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு கருத்தரங்கில் அயரது அண்ணன் உயர்திரு அண்ணன் வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணன் திரு அண்ணா சரவணன் அவர்கள் வந்து கலந்து கொண்டு பேசி தன்னுடைய கருத்துக்களையும் வேளாளர் இனத்திற்கு எவ்வளவு சதவீதங்கள், எவ்வளவு மக்கள் தொகை, அந்த மக்கள் தொகை மூலம் எங்களுடைய மக்களுக்கு என்ன சலுகைகள் பெற வேண்டும் அப்படின்னு ஒரு பத்து அம்ச கோரிக்கையை வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து சொல்லிட்டு மூ சொன்ன அடுத்த மறுநாளே வந்து நமது பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது ஒரு தேவையற்ற ஒரு செயலாகவும், அதில் அந்த ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தால் தென் மாவட்டமாக இருக்கட்டும் வட மாவட்டமாக இருக்கட்டும் ஜா அதிக வெட்டு வெட்டு குத்து நிறைய நடக்கும்னு சொல்லியும் அண்ணன் சொல்லியிருக்காரு, பேட்டி கொடுத்துருக்காரு. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் உங்களுடைய அரசியல் தான் என்ன, கடைசி வரைக்கும் இப்படி எதையாச்சும் ஒன்றை போட்டு உருட்டிக்கிட்டே இருக்குன்னு தான் நீங்கள் பிளான் பண்ணிட்டு பண்ணுறீங்களா, இல்லை ஏதாவது தெளிவான அரசியலில் போய்கிட்டு இருக்கீங்களா, எங்களுக்கு இன்னமும் தெரிய மாட்டுது. ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது நீண்ட காலமாக பல ஜாதிகளுடைய குழுக்களுடைய வேண்டுகோளாகவும் ஆர்வமாகவும் இருந்து வருகிறது. அது மூலமாகத்தான் மக்களுக்கு வந்து வறுமை கோட்டு கீழ் வறுமை கோட்டுக்கு மேல் உள்ளவர்கள் என்று வரையறுக்கப்பட்டு அவர்களுக்கு சலுகைகளும் சலுகைகளும் இடவசதிகளும் கொடுக்கப்பட கொடுக்கப்பட இருக்கிறது, இடஒதுக்கீடும். அப்படி இருக்கும்போது அந்த அதற்கு ஆதாரமே அந்த ஜாதி கணக்கெடுப்பு தானே.
அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, நடத்தக்கூடாதுன்னா அப்போ நீங்கள் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை நீங்கள் தடுக்க பார்க்குறீங்க, அதானே உண்மை அதானே? அதாவது ஒரு தரப்பட்ட மக்களுடைய வளர்ச்சியை முற்றிலுமாக தடை செய்ய வேண்டும்ங்கிறது தான் உங்களுடைய குறிக்கோளாக இருந்து இருக்கிறது. அதுபோன்று தான் உங்களுடைய பதிவுகளும் இருந்து வருகிறது. சரிங்களா? எப்படியாவது கால் ஊன்றி விடலாம் என்ற எண்ணத்தில் இந்த பாரதிய ஜனதா கட்சி அலைமோதி கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் எப்படி செய்யணுன்றதை தெளிவாக தெ புரிஞ்சு செஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் மாபெரும் கண்டனங்களை அண்ணாமலை அவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு மாபெரும் ஒரு ப்ராசஸ், அதை நடத்தியே ஆகணும். இப்போ எனக்கு பீகாரில் எடுத்திருக்காங்களே, பீகாரில் என்ன அடித்து வெட்டிட்டு குத்திட்டா கிடக்காங்க. மற்ற மா இன்னும் மற்ற மாநிலங்களையும் எடுக்க போகிறாங்க. சரி, அது மாதிரி ஒரு கணக்கெடுப்பு தானே இது. அப்போ தேர்தல் நடக்கும்போது கூட தான் ஒவ்வொரு வாக்குச்சாலையிலையும் அடித்து வெட்டிக்கிட்டு குத்திட்டு கிடக்காங்க. அப்போ தேர்தலை வேணாம் நிப்பாட்டலாமா? ம் மிலிட்ரியில் கூட தான் எல்லாம் சுட்டுக்கிட்டு சாகுறாங்க. இல்லை எல்லை பிரச்சனை இல்லை, அப்போ மிலிட்ரியே வேணாம் விட்டுறலாமா? பிரச்சனைகள் நடப்பது நடப்ப நடக்கத்தான் செய்யும். அதுக்காக வந்து யாருமே அதை தடை செய்ய முடியாது. பிரச்சனைகளை விட்டு நம்மால் ஒதுங்கவும் முடியாது, பிரச்சனை நம்ம விட்டு ஒதுங்கி ஒதுங்கவும் முடியும், போக ஒதுங்கியும் போகாது. அதனால் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதனால் வந்து நம்ம வந்து அதை ஒன்றுமே சொ பண்ணுற முடியாது. அந்த பிரச்சனைகளை தாண்டி நாம் என்ன சாதிக்கிறோங்கிறது தான் நமக்கு இங்கே கான்செப்ட் நமக்கு. சரிங்களா? அதுக்கான ஒரு முன்னேற்பாடு, மக்களுக்கான ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் இந்த ஒரு சாதிவாரி மக்கள் கணக்கு கணக்கெடுப்பு என்பது வெகு காலமாக பலதரப்பட்ட மக்களால் பேசப்பட்டு வருகிறது. அது இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய முன்னெடுப்பில் இன்று சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்து மனம் நொந்து புண்பட்டு அண்ணன் அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி தேவையற்ற பதிவுகளை வந்து வெளில பதிவு செஞ்சுட்டே வர்றாங்க. அதாவது இப்போ சாதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது தேவையற்ற ஒன்றாகவும் அதனை செய்வதால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கலவரம் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. சரியா? எல்லாமே தெரியும். தெரிந்திருந்தும் அரசியல் என்ற போர்வைக்குள் படுத்து உறங்கி கொண்டு நீங்கள் எது சரி எது தவறு என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருப்பது தான் வந்து வெட்கக்கேடான ஒரு விஷயமாக பார்க்கிறோம். இதற்கு வெள்ளாள முன்னேற்ற கழகமானது மாபெரும் கண்டனங்களை அண்ணாமலை அவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்று இன்னும் ஒரு தினங்களில் அண்ணாசரன் அவர்களுடைய லெட்டர் பேடில் உங்களுக்கான கண்டன அறிக்கையை நாங்கள் உங்களுக்கே அனுப்பி வைக்கிறோம் என்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.